ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல். விவசாயிகளுக்கு சலுகை வட்டி விகிதத்தில் புதிய கடன் திட்டம் வழங்குமாறு செயல்படுத்தியிருக்காங்க. ஜூலை 1 முதல் செயல்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போது தான் முழுமையான தகவல் கிடைக்கும். நெல் விவசாயிகளுக்கு நியாயமான விலையை வழங்கும் நோக்கில் 2025 சிறுபோக நெல் அறுவடையை வாங்குவதற்காக சிறு மற்றும் நடுத்தர நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு சலுகை வட்டி விகித கடன் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கடன் திட்டத்தின் இலக்கு குழுக்கள் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கங்கள் ஆவார்கள். இதன்போது தினசரி அதிகபட்சமாக சுமார் 25 மெட்ரிக் டன்னில் நெல் கதிரடிக்கும் திறன் கொண்டுள்ள ஆலைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நிதி நிறுவனங்கள் இந்த கடனை பெறுவதற்கு அனைத்து கடன் விண்ணப்பதாரர்களும் சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட செல்லுபடியாகும் வணிக பதிவுச் சான்றிதழையும் நெல் சந்தைப்படுத்துதல் வாரியத்தால் வழங்கப்பட்ட உரிமத்தையும் கொண்டிருக்க வேண்டும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனவே தேவைப்படுபவர்கள் இந்த சான்றிதழ்கள் இருக்கிறதா என்று சரிபார்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் அவர்கள் ஆண்டுக்கு 0.7% வட்டி விகிதத்தில் ரூ. 50 மில்லியன் வரை கடனை பெறலாம். மேலும் தொடர்புடைய கடன் தொகையை 180 நாட்களுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும் என்று நிதி அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த கடன் திட்டத்திற்கான பங்கேற்கும் நிதி நிறுவனங்களாக பின்வரும் வங்கிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவையாவன: வங்கிக் கடன் காப்பீடு, Bank of Ceylon and People's Bank, Regional Development Bank, Hatton National Bank, Seylan Bank, Sampath Bank, Commercial Bank, DFCC Bank, Nations Trust Bank, Sanasa Development Bank, Amana Bank, Cargills Bank and Pan Asia Bank. இந்த கடன் திட்டத்தின் கீழ் வங்கிகள் மூலம் வெளியிடப்படும் மொத்த கடன் தொகை சுமார் ரூ. 6500 மில்லியன் ஆகும். மேலும் விவசாயிகளின் நெல் அறுவடைக்கு நியாயமான விலையை உறுதி செய்வதற்காக விவசாயத்துறையால் அறிவிக்கப்பட்ட குறைந்தபட்ச விலையில் நெல் வாங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. டிசம்பர் 30, 2024 அன்று அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவின்படி தொடங்கப்படும் இந்த கடன் திட்டம் ஜூலை 1, 2025 முதல் நவம்பர் 15, 2025 வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்திருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். Packiam Payanulla thagavalgal சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடுற பயனுள்ள பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த கடனுதவி மூலமாக விவசாய பெருமக்கள் தகுந்த ஆதாரங்கள் அனைத்தும் உங்களிடம் இருக்கிறதா என்று இப்பொழுதே சரிபார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.